நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து ஒரு அருமையான கிராஜுவேட் இன்ஜினியரிங் ட்ரைனிங் காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. Electronics Corporation of India Limited அந்த அறிவிக்கப்பட்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. ரெகுலர் பேசிஸ் வேலை வாய்ப்புங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புங்க. முப்பது காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. Job of location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் மூலம் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலை post name, education qualification, age limit, salary, selection process எல்லாம் டீட்டெயிலாக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன்ஜினியரிங் ட்ரைனிங் போஸ்ட்டு வந்து E C E post, triple E post, graduate engineering ட்ரைனியில் வந்து mechanical post, C S C computer science போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து முப்பது காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா என்ஜி இன்ஜினியரிங் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மெக்கானிக்கல்னா மெக்கானிக்கல், சிஎஸ்சினா சிஎஸ்சி, இசினா இசி, ட்ரிபிள் இனா ட்ரிபிள் இ முடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் இந்த வேலை வாய்ப்பு வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயசு கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக பதினெட்டுலேருந்து தொடங்கி இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஜென்ரல் கேட்டகரி, எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸும், பிடபிள்யூ கேட்டகரி வந்து டென் இயர்ஸும் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்துலேருந்து தொடங்கி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க பர் மந்த் ஒரு ஆளுக்கு. இந்த வேலை வாய்ப்பு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரிட்டன் டெஸ்ட்டு, ரிட்டன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ண வந்து பர்சனல் இன்டர்வியூ, பர்சனல் இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எக்ஸாமினேஷன் சென்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னைன்னு கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டில் வந்து. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோ ஃபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. ஜென்ரல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு application fees. Important date apply பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களோட டீட்டெயில் எல்லாமே வந்து சப்மிட் பண்ணி one time two time check பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வாங்குற மாதிரி சொல்லியிருக்காங்க.